வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபோர் சவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் எட்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ரீ டயருங்க ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க லைட்டாக ஓடின வண்டி தான் டிஎன் நாற்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டியில் பார்த்தீங்கன்னா பிடிஓ யூஸ் பண்ணவே கிடையாதுங்க பிடிஓ கப்பும் கழட்டாம தான் இருக்குது அப்படியே இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தான் இருக்குது விலைன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க வண்டி மிக தெளிவாக இருக்குங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்